துன்பத்தையும் இன்பமாக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தினுடைய தலைப்பு நல்லதோ பொல்லதோ, good as well as bad. வாசிக்க வேண்டிய பகுதி யோபு 2ஆம் அத்தியாயம் முதல் 10 வசனங்கள். பின்னொரு நாளிலே தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவருமான மனுஷனாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை. முகாந்திரமில்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு மறுமொழியாக, தோலுக்கு பதிலாக தோலையும் தன் ஜீவனுக்கு பதிலாக தனக்கு உண்டான எல்லாவற்றையும் மனிதன் கொடுத்து விடுவான். ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானோ பாரும் என்றான். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவன் உன் கையில் இருக்கிறான், ஆகிலும் அவன் பிராணனை உயிரை மாத்திரம் தப்பவிடு என்றார். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களினால் அவனை வாதித்தான். அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான். அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வாண்டோமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. நம்முடைய மனன வசனம் யோபு 2ஆம் அத்தியாயம் 10ஆம் வசனம். கடவுளின் கரங்களிலிருந்து நல்லவைகளை மட்டும்தான் பெற வேண்டுமோ? தீமையான எதையும் பெறக்கூடாதோ? Shall we indeed accept good from God and shall we not accept adversity? Indian Airlines விமானம் ஒன்றில் நான் ஒருமுறை பறந்து கொண்டிருக்கையில் எனது இருக்கைக்கு பின்புறம் இருந்த 2 சிறுவர் இவ்விதம் கத்தினார்கள், இந்தியன் ஏர்லைன்ஸிலேயே பறக்க வேண்டும், வேறே பணியாளர் யாரும் இவ்வளவு அன்பா இருப்பதில்லை. Fly Indian Airlines, no other hostess is so kind என்றார்கள். என்னவென்று பார்த்தால் அந்த விமான பணிப்பெண் இந்த சிறுவருக்கு கூடுதல் சில சாக்லேட்டுகளை கொடுத்திருக்கிறார்.
துர்ப்பாக்கியமாக சராசரி கிறிஸ்தவர் பலரது தத்துவமும் இவ்வளவு குழந்தைத்தனமாகவே இருக்கிறது. அவர்களுக்கு கடவுள் ஒரு கிறிஸ்துமஸ் தாத்தா, அவ்வளவுதான். God is a Santa Claus for them. ஆனால் கீழ்கண்ட திருவசனங்களை கூர்ந்து கவனிக்கும் பொழுது நல்லவையாய் தோன்றுபவை மட்டுமே கடவுளிடமிருந்து வருபவை என்ற நமது நம்பிக்கைக்கு ஆதாரமே இல்லை என்று கண்டுகொள்ளலாம். எடுத்துக்காட்டாக பிரசங்கி 7:14, வாழ்க்கை இன்பமாய் இருக்கும்போது மகிழ்ச்சியாயிரு, துன்பம் வரும்போது நீ நினைவில் கொள்ள வேண்டியது அடுத்து என்ன நடக்கும் என்று நீ தெரிந்து கொள்ளா வண்ணம் கடவுள் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி வரவிடுகிறார். யோனா 4ஆம் அத்தியாயம் 6-7 வசனங்கள். யோனாவின் தலைக்கு நிழலாயிருக்கவும் அவனது மனச்சோர்வை நீக்கவும் கடவுளாகிய ஆண்டவர் ஓர் ஆமணக்கு செடி முளைக்க கட்டளையிட்டார். மறுநாளிலோ பொழுது விடியும் நேரத்தில் கடவுள் ஒரு புழுவுக்கு கட்டளை கொடுத்தார். அது அந்த ஆமணக்கு செடியை அரிக்கவே செடி உலர்ந்து போயிற்று. இன்னொரு வசனம் ஏசாயா 45ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நான் ஆண்டவர், வேறு எவரும் இல்லை. நான் ஒளியை உண்டாக்குகிறேன், இருளையும் படைக்கிறேன். நல்வாழ்வை அமைப்பவர் நான், தீமையை படைப்பவரும் நானே. இவை அனைத்தையும் செய்யும் ஆண்டவர் நானே. கடவுளே ஏகாதிபத்தியர் என்றும் எதுவுமே அவரது கட்டுப்பாட்டுக்கு மீற முடியாது என்றும் அவர் அனுமதியின்படியே எதுவும் நடக்கும் என்றும் நாம் உறுதியாய் ஏற்றுக்கொண்டால்தான் திருத்தூதுவர் பவுலுடன் சேர்ந்து துன்பமோ துக்கமோ எதுவும் நமது நன்மைக்கென்று நடக்கும் என்று பாடலாம். ரோமர் 8ஆம் அத்தியாயம் 35-36 வசனத்திலே அவன் இவ்விதமாக பாடியிருக்கிறார். உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல் எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ? ஒரு பெரிய சவாலான பாடல் பாடி அங்கே விடுகிறார். இந்த நிச்சயம்தான் நமக்கு அசையாத நம்பிக்கை அளித்து உபத்திரவத்தில் பொறுமையாயிருக்க நம்மை தைரியப்படுத்துகிறது என்று ரோமர் 12ஆம் அத்தியாயம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நமது பிரச்சனைகள் பாடுகளை குறித்து மக்கள் யூகித்து ஆயிரம் பேசலாம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னர் மூத்த தேவ மனிதர் ஒருவர் சாலை விபத்திற்கு உள்ளானார். அவரை மருத்துவமனையில் சேர்த்து உதவ நான் அவருடன் இருந்தேன்.
நான் அவர் இருந்த அறைக்கு முதலாவது அனுப்பி வைத்த சிலவற்றில் இருந்தது ஒரு பைபிள். மாலையில் நான் அவரை சந்திக்க சென்றபோது அவர் அந்த பைபிளுக்காய் அதிகம் நன்றி செலுத்தினார். யோபு 12:9 மூலம் கடவுள் அவரிடம் பேசியிருக்கிறார். கலங்கி கொந்தளித்துக் கொண்டிருந்த அவர் மனது இந்த வசனத்தை வாசித்ததும் அமெரிக்கையானதான். அந்த திருவார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவருடைய கைதான் இதை செய்ததென்று அறியாதவன் யார்? ஒருவன் பாடுபட்டால் அவன் ஜெபம் பண்ண கடவன். ஒரு பழைய பாடல், நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பாடல், உலக புகழ்பெற்ற பாடல், What a friend we have in Jesus. அதை தமிழாக்கம் செய்திருக்கிறார்கள். அது எனக்கு மிகவும் பிரியமான ஒரு பாடல். கஷ்ட நஷ்டம் உண்டானாலும் இயேசு வண்டை சேருவோம், மோச நாசம் நேரிட்டாலும் ஜெபதூபம் காட்டுவோம், நீக்குவாரே நெஞ்சின் நோவை பாலவீனம் தாங்குவார், நீக்குவாரே மனசோர்வை தீய குணம் மாற்றுவார். What a friend we have in Jesus. நல்லதோ பொல்லதோ கடவுளின் கரங்களிலிருந்து நல்லவைகளை மட்டும்தான் பெற வேண்டுமோ? தீமையான எதையும் பெறக்கூடாதோ? எங்கள் மகாபெரிய தேவனே, எங்கள் வாழ்க்கையில் காலையும் மாலையும் பகலையும் இரவையும் ஒளியையும் இருட்டையும் நன்மையானவைகளையும் தீமையானவைகளையும் ஆமணக்கு செடியையும் ஆமணக்கு செடியை அரிக்கும் புழுவையும் கட்டளையிடுகிற சர்வாதிகாரியாகிய சர்வ வல்லவராகிய எல்லாவற்றிற்கும் ஆண்டவராகிய உமக்கு முன்பாக தாழ விழுந்து நாங்கள் பணிந்து கொண்டு உம் சித்தம் ஆகட்டும் தேவா, எது எப்படி நடந்தாலும் நீர் எங்களுடைய நண்பர், நீர் எங்களுடைய தந்தை, நீர் எங்களுக்கு உதவி கொடுக்கிறவர், நீர் எப்பொழுதும் எங்களோடு இருக்கிறவர், எல்லாவற்றையும் முடிவிலே நீர் நன்மையாக மாற்றுகிறவர் என்ற விசுவாசத்தை எங்கள் இருதயத்திலே ஆணித்தரமாய் என்று நீர் பதித்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உபத்திரவமோ உற்சாகமோ வியாகுலமோ வியாதியோ நன்மையோ துன்பமோ எதுவானாலும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான அந்த அன்பை விட்டு எங்களை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறோம். இன்று அதை இன்னொரு முறை நாங்கள் உம்முடைய சமூகத்திலே பணிவோடு அறிக்கையிடுகிறோம். இந்த அறிக்கையையும் இந்த விண்ணப்பத்தையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்மிடத்தில் சமர்ப்பிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.